வணக்கம் மக்களே. ஸோ நாம் இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா மாம்பழத்துறையாறு நீர்த்தேக்கம். இது எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம வில்லுக்குறி பக்கத்தில் இருக்குது. இந்த வில்லுக்குறி எங்கே இருக்குன்னா மார்த்தாண்டம் டு nagercoil போகிற வழியில் இந்த வில்லுக்குறின்ற ஒரு ஊர் இருக்குது. அங்கே நீங்கள் உள்ள ஒரு 3 கிலோமீட்டர்ஸ் போனீங்கன்னா இந்த நீர்த்தேக்கம் இருக்குது. வேறு லெவலில் இருக்குது.
வணக்கம் மக்களே. ஸோ நாம் இன்னைக்கு எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா வில்லுக்குறி பக்கத்தில் இருக்கிற மாம்பழத்துறையாறு நீர்த்தேக்கம் டேம் போயிட்டுருக்கோம். இது பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்டர்ஸ் நம்ம உள்ளே போகிற மாதிரி இருக்கும். வாங்க போய் பார்க்கலாம். நம்ம போகிற வழி ஃபுல்லாகவே ரொம்ப அழகாக இருக்கும். பச்சை பசேன்னு இருக்கும். ஒரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே வயலாக இருக்கும். எந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சேனல் மாதிரி தண்ணி நிறைய போயிட்டுருக்கும். ஃபுல்லாக தென்னை மரம் மரங்களாக ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் நேராக ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய மலைகளாக தெரியும். ஸோ ஆக்சுவலாக வேறு லெவல் வியூவாக இருக்கும். கொஞ்சம் ஆஃப் ரோடு இருக்கிற மாதிரி இருக்கும். பட் ஆனால் ரோடு பரவாயில்ல. கொஞ்சம் பாதி வரைக்கும் கொஞ்சம் மோசமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. நான் போகிற டைமில் அங்கே தண்ணி இருக்குமா என்னன்னு தெரியல. நம்ம உள்ளே போனால் தான் தெரியும். ஆனால் போகிற வழியே ஆக்சுவலாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலாக அப்படியே நம்ம ஏதோ பெரிய ட்ரிப்பு போன மாதிரி ஃபீல் ஆகும். அந்த சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் குளிச்சுட்டு இருந்தாங்க. தண்ணி வேணால் சேனலில் கம்மியாக தான் போயிட்டுருக்கு. நான் இப்போ ரொம்ப தூரமாக போகிற வரைக்கும் ஆப்போசிட்டில் எந்த வண்டியுமே எனக்கு வரல. நானும் பயங்கர ஒரு எதிர்பார்ப்போடு தான் போனேன். ஏன்னா இப்படி ஒரு நீர்த்தேக்கம் இங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாது. சின்ன வயசில் கேள்விப்பட்டிருக்கேன். பட் ஆனால் இது வந்துட்டு இப்போ ரீசெண்டாக தான் பண்ணியிருக்காங்க. ஒரு 10 வருஷம் 14 வருஷம் இது பழசுது. 2010 தான் இதை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இது நீங்கள் கார்லேயும் போகலாம், பைக்லேயும் போகலாம். நம்ம போக போக ஆப்போசிட்டில் நம்ம மலை நெருங்குற மாதிரியே இருக்கும். இந்த பக்கம் ஃபுல்லாகவே வாழைத்தோப்பாக இருக்குது. இப்போ நிறைய மழை பெஞ்சனால பார்க்குறதுக்கு இன்னும் கொஞ்சம் அழகாக இருந்துச்சு. அப்படியே நம்ம அந்த டேமுக்கு போகிற இடத்துக்கு வந்துட்டோம். இங்கே வந்து நம்ம ரைட்டில் கட் பண்ணி உள்ளே ஏறணும். ஸோ இது மாதிரி ஒரு பெரிய போர்டு இருக்கும், வாட்டர் ரிசோர்ஸ் டிபார்ட்மெண்ட்.
இப்படியே போயிட்டு நம்ம லெஃப்ட் ஏறி அப்படியே போனோம்னா ரோடு கொஞ்சம் அப்படியே உடஞ்ச மாதிரி தான் இருக்கும். பட் ஆனால் பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. நம்ம அப்படியே அந்த டேமை நெருங்கிட்டு இருக்கோம். இது வந்துட்டு டூரிஸ்ட் ஸ்பாட்டாக என்னன்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் நான் பெருசாக நிறைய ஆட்கள் அங்கே பார்க்கல. அப்படியே நம்ம ஒரு வழியாக அந்த நீர்த்தேக்கத்தோட என்ட்ரன்ஸ் வந்துட்டோம். மாம்பழத்துறையாறு என்ட்ரன்ஸ் வந்துட்டோம். உள்ளே போனோம்னா இப்படி தான் இருக்கும். ஸோ அதில் போர்டில் வச்சுருப்பாங்க. அந்த போர்டில் வந்துட்டு அந்த டேமை பற்றியான டீட்டெயில்ஸ் நிறைய போட்டிருப்பாங்க. இந்த டேம் வந்துட்டு 80 அடி ஹைட்டு, அப்புறம் 44.54 மில்லியன் கன அடி தண்ணி பிடிக்கிற மாதிரியான டேம் அது. இதை வந்துட்டு 2007 கட்ட ஆரம்பித்து 2010 நவம்பர் மாதம் இதை திறந்துருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் அந்த தண்ணி விழுந்து கீழே போகிற இடம். இது ஆக்சுவலாக இப்போ பார்க்குறதுக்கு அது ஒரு பெரிய ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் மாதிரி இருக்கும். பட் ஆனால் மழை பெஞ்சு இல்லை அந்த டேம்லேருந்து தண்ணி ஓவர்ஃப்ளோ ஆகி வரப்போ இந்த இடம் வந்துட்டு வேறு லெவலில் இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறது சிறுவர் பூங்கா, சில்ட்ரன்ஸ் பார்க். இது வந்துட்டு நம்ம நடந்து போகிற வழியில் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த சில்ட்ரன்ஸ் பார்க்கு தான் ஃபுல்லாக இருக்குது. பட் ஆனால் இந்த சில்ட்ரன்ஸ் பார்க்கு பார்க்க நல்லா இருக்குது. அந்த பக்கம் உங்களுக்கு பள்ளம். ஸோ அதனால் இது ரொம்ப சேஃப்டி கிடையாது. பட் ஆனால் நல்லாயிருக்கு. அந்த புல் ஃபுல்லாகவே நிறைஞ்ச மாதிரி இருக்குது. பட் ஆனால் அந்த விளையாட்டு எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே கொஞ்சம் நீட்டாக தான் இருக்குது. இந்த டேம்குள்ளே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே காடு மாதிரி மரங்கள் இருக்கிறனால குருவிகளோட சவுண்டு நிறையவே கேட்கும். ஒரு பக்கத்தில் தண்ணியோட சவுண்டு, இரைச்சல் சவுண்டு கேட்டுகிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் பார்க்குற அந்த விளையாட்டு எக்யூப்மெண்ட்ஸுக்கு அந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஓடை மாதிரி தண்ணி போயிட்டே தான் இருக்கும். ஆனால் அது இங்கேருந்து கொஞ்சம் கீழே எப்படியும் ஒரு 10-15 அடி ஆழம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் அந்த தண்ணி போயிட்டுருக்கும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகும். ஏன்னா இது பார்க்குறதுக்கே ஒரு மலை மாதிரி இருக்கிறனால அந்த ஃப்ளோ அப்படி தான் இருக்கும். ஆனால் நம்ம ஃபுல்லாகவே நடந்து போகிறனால ரொம்ப டயர்டாகும். ஸோ என்ட்ரன்ஸ்லேருந்து நம்ம இவ்வளோ தூரம் நடந்து வந்திருக்கோம். அதுக்கப்புறம் இங்கேருந்து நம்ம ஒரு மலை மாதிரி மேலே ஏறி போவோம். ஸோ அங்கே நீங்கள் பார்க்குறீங்கல்ல, ஸோ அதில் போய் தான் நம்ம டேர்ன் பண்ணி ரைட்டில் அப்படியே ஏறி போகணும். உள்ளே வந்துட்டு பைக்கு கார்லாம் அவ்வளோ கிடையாது. ஸோ ஃபுல்லாகவே நடந்து தான் போகிற மாதிரி இருக்கும்.
அப்படியே நம்ம திரும்பி மேலே நடந்து போகலாம். ஸோ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, நம்ம அந்த மேலே அவ்வளோ தூரத்துக்கு நம்ம நடந்து மேலே போனோம். ஆனால் இயற்கையில் அந்த சுற்றியும் மலைகளாக இருக்கிறது, அது உங்களுக்கு பார்க்குறப்பவே ஒரு பயங்கரமான ஒரு நல்ல ஃபீல் கொடுக்கும். ஏன்னா பச்சை பசேன்னு இருக்கிற அந்த ஒரு இடத்துல சுற்றியும் மலை, அதில் ஒரு கொஞ்சம் தண்ணி இருக்குது. அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் வேறு இடத்துல நம்ம டேம் பார்க்கலாம். பட் ஆனால் இந்த டேம் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. பகலில் போனீங்கன்னா ரொம்ப வெயில் அடிச்சுன்னா ரொம்ப டயர்டாகும். ஸோ நீங்கள் போகிறப்பவே ஏதாவது ஜூஸ் ஏதாவது குடிச்சிட்டு போங்க. ஏன்னா அங்கே பக்கத்தில் எதுவுமே கடைகள் இருக்காது. நம்ம வில்லுக்குறியிலேருந்து உள்ள என்ட்ரன்ஸ் போனாலே இங்கேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் எந்த கடைகளுமே இருக்காது. ஸோ தண்ணியாக இருந்தாலும் சரி நீங்கள் தான் எடுத்து வரணும். நம்ம இப்போ இவ்வளோ ஹைட் ஏறி இருக்கோம். ஸோ பசங்களாக வரீங்க அப்படின்னா ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஃபேமிலியாக வரீங்கன்னா இவ்வளோ தூரம் நடந்து வர மாதிரி இருக்கும். ஸோ இவ்வளோ தூரம் நடக்க முடியும் அப்படின்னா நல்லாயிருக்கும். ஸோ மலைக்கு மேலே ஒரு டேம் மாதிரி கட்டியிருக்காங்க. நம்ம ஆல்மோஸ்ட் மேலே வரைக்கும் ஏறிட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்குது. அப்படியே நம்ம ஒரு வழியாக மேலே வரைக்கும் ஏறிட்டோம். நீங்கள் தூரமாக பார்க்குறீங்கள, அந்த தெரிகிறது தான் அந்த மலை. மலைன்னா ஒரு பக்கம் மலை கிடையாது, அந்த தண்ணி நடுவில் இருக்குது, தண்ணியை சுற்றியும் மலை. இங்கே யாரும் இறங்கக்கூடாது, சேஃப்டி கிடையாது. ஸோ தண்ணி வேறு ரொம்ப நீட்டாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இது வந்துட்டு ஆக்சுவலாக இப்போது தண்ணி இருக்குது, இதுக்கு மேலே நிறைய இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ சில வீடியோவில் பார்த்துருக்கேன், ரொம்ப ட்ரையாக இருந்த மாதிரி பார்த்துருக்கேன். ஸோ நான் பார்க்குறப்போ தண்ணி இவ்வளோ தான் இருந்துச்சு. இந்த ஷட்ரு வழியாக தான் கொஞ்சமாக தண்ணி கீழே வாய்க்கால் மாதிரி போயிட்டுருக்குது. ஸோ இவ்வளோ ஹைட்டு தண்ணி மேலே ஏறிச்சுன்னா அது இன்னும் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் பரவாயில்ல, யாரும் பிளாஸ்டிக் எல்லாம் போட்டு ரொம்ப டேமேஜ் பண்ணலை. இந்த ஷட்டருக்கு போகிற வழியை வந்துட்டு இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ நம்ம அதுக்கு உள்ளே போகலை.
Mambalathuraiaru réservoir. சுற்றியும் பாருங்கள், அந்த எவ்வளோ ஹைட்டில் நம்ம இருக்கோம், சுற்றியும் அதோட என்விரான்மெண்ட் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. இங்கேருந்து பார்க்குறப்ப அவ்வளோ தூரம் தெரியும். இப்போ நீங்கள் பார்க்குறதா அந்த மலை டேமை சுற்றி பார்க்குறீங்க. நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வாக் பண்ணி அந்த லாஸ்ட் வரைக்கும் போயிடலாம். அந்த லாஸ்ட்டில் போனால் தான் அந்த தண்ணி நிறைய ஆயிடுச்சுன்னா மேலே அந்த எக்ஸஸ் வாட்டர் போகிறதுக்கான அவுட்லெட் அங்கே தான் இருக்குது. ஸோ அதையும் நம்ம போய் பார்க்கலாம். இது வந்துட்டு ஒரு பெரிய டேம்னு சொல்ல முடியாது, பட் ஆனால் ஒரு வாட்டர் ஸ்டோரேஜ். இப்போது 2007 இதை கட்டியிருக்காங்க. 2010 ஓப்பன் பண்ணி மக்கள் பயன்பாட்டுக்கு இருக்குது. இதனால என்ன யூஸ் அப்படின்னா பல விவசாய நிலங்கள் இந்த தண்ணியை கண்ட்ரோல் பண்ண முடியும். ஏன்னா இந்த மலையிலேருந்து வர தண்ணிகள்லாம் டக்குன்னு அப்படியே கீழே போயிடுச்சு அப்படின்னா அது போய் பல இடத்த நாஸ்தி பண்ணிடும். அதுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு டேம் மாதிரி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கிறதுனால தண்ணி ஓரளவு கண்ட்ரோலாக கீழே போகும். அப்படியே நம்ம நடந்து லாஸ்ட் வரைக்கும் போயிடலாம். நான் ஒரு காலையில் ஒரு 10, 11 அந்த மாதிரி டைமில் போனனால வெயில் ஆக்சுவலாக பயங்கர வெயிலாக இருந்துச்சு. ஆனால் யாருமே ஆட்களே அங்கே இல்லை. ஒரு 2 பேர் தான் பார்த்தேன், ஹார்ட்லி 2 பேர் தான் சுற்றிட்டு இருந்தாங்க. இன்னும் நம்ம அவ்வளோ தூரத்துக்கு நடந்து போனோம். ஆனால் இதெல்லாம் ஒரு நல்ல எக்ஸசைஸாக இருக்கும். டெய்லி இல்லை எப்பயாவது இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் லாங்காக நடந்து போனீங்கன்னா நமக்கு ரொம்ப உடம்புக்கு எக்ஸசைஸ் கிடைக்கிற மாதிரி இருக்கும், ஒரு ஜாகிங் பண்ண மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள், மேலே தண்ணி போகிற அந்த மொத்தம் அந்த ஃப்ளோ பண்ணுற மாதிரி அந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வச்சுருக்காங்க. நம்ம அங்கேருந்து மேலே இவ்வளோ தூரம் ஏறி வந்திருக்கோம். அந்த பாலம் தெரியுதுல்ல, அந்த பாலத்துலேருந்து நம்ம ஏறி இவ்வளோ தூரம் மேலே வந்திருக்கோம். நம்ம இருக்கிறதும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு மலை தான். எனக்கு தெரிஞ்ச மாதிரி எப்படின்னா 4 ஃபுல்லாக மலையாக இருக்கிறது, ஒரு பக்கம் மலையை இவங்க டேம் மாதிரி கட்டியிருக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது.
தண்ணி பார்க்குறதுக்கு அப்படியே பியூராக இருந்துச்சு. பியூர்னு சொல்ல முடியாது, அப்படி க்ரீனிஷாக இருந்துச்சு. இது வந்துட்டு வெயில் காலத்தில் எப்படி இருக்குன்னு தெரியாது. ஸோ மேபி இன்னும் ட்ரையாக இருக்கலாம். ரொம்ப மழை பெஞ்சிச்சுன்னா இது இன்னும் பச்சை பசேன்னு இருக்கலாம். அப்படியே நம்ம ஒரு வழியாக அந்த வியூ பாயிண்ட் மாதிரி இருக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். இங்கேயும் அந்த இன்ஃபர்மேஷன்ஸ் நிறைய அந்த போர்டில் வச்சுருக்காங்க. இது சேஃப்டியும் கிடையாது. ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இங்கே வந்துட்டு பார்க்குறது நல்லது. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் அந்த தண்ணி ஓவர்ஃப்ளோ ஆகி போகிற இடம். இங்கே வந்து தண்ணி ஃபில்லாக ஃபில்லாக இங்கே தண்ணி ஓவர்ஃப்ளோ ஆகி கீழே போகும். இங்கே பாருங்கள், இவ்வளோ மலை பகுதியிலேருந்து வர தண்ணிகள் எல்லாமே இது வழியாக அப்படியே கீழே போகும். இந்த இடம் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் பயங்கர ஆழமாக இருந்துச்சு. பார்க்குறதுக்கே கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. இந்த தண்ணி இங்கேருந்து கீழே விழுந்து அங்கேருந்து அப்படி கீழே விழுந்துட்டு இப்படியே போகிறது. சில பேர் வீடியோ போட்டிருந்தாங்க, பார்க்க அழகாக இருக்குது. அதனால தான் நானும் போயிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்க போனேன். நான் ஆக்சுவலாக கொஞ்சமாவது தண்ணி இருக்கும்னு நினச்சி தான் போனேன். பட் ஆனால் அந்த மாதிரி கொஞ்சமும் தண்ணி இல்லை. இதுதான் அந்த ஃபுல் வியூ ஆஃப் அந்த மாம்பழத்துறையாறு டேமோட ஃபுல் வியூ. அப்படியே நம்ம பாய் சொல்லிட்டு கிளம்பிடலாம். Thank you for வாட்சிங் this video. இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோ பார்க்கலாம். Thank you. Keep supporting. Bye.